ஆகம விதிகளை மீறி நடையை திறந்தது தொடர்பான புகாரின் பேரில் கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் அர்ச்சகர் உட்பட 2 பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் குமார் வழங்க கேட்கலாம். குமார், வணக்கம். முழு தகவல்கள் என்ன?
கோவையை அடுத்த பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் கோவையை அடுத்த பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் வெளி மாவட்டங்களில் இருந்தும் பண்டைய மாநிலங்களிலும் ஏராளமான பேர் வந்து செல்கிறார்கள். இந்த நிலையில் பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் பிரமுகர் ஒருவருக்காக ஆகம விதிகள் மீறப்பட்டதாக சர்ச்சை எழுந்துள்ளது. அதாவது சம்பவத்தன்று இரவு 9 மணிக்கு நடை அடைக்கப்பட்ட பின்னர் பிரமுகர் ஒருவர் கோவிலுக்கு வந்ததாக கூறப்படுகிறது. அவருக்கு உயர் அதிகாரி ஒரு உத்தரவின்படி கோவில் நடை மீண்டும் திறந்து சாமி தரிசனம் செய்ய அனுமதித்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலானது. இதற்கு பல்வேறு அமைப்புகள் கண்டனம் தெரிவித்தனர். இதன் அடிப்படையில் மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் தக்கார் செந்தில்குமார், பட்டீஸ்வரர் கோவில் உதவியாளர் விமலா ஆகியோர் விசாரணை நடத்தினர். இதையடுத்து முதல் கட்டமாக பேரூர் கோவில் எலக்ட்ரீஷியன் வேல்முருகன், கோவில் அர்ச்சகர் சாமிநாதன் ஆகிய 2 பேரை தன்னீக்கம் செய்து மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் தக்கார் செந்தில்குமார் உத்தரவிட்டுள்ளார். இது இப்பகுதியில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி குமார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.